Welcome to Swetha talks. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, உங்கள் மொபைலை ஓப்பன் பண்ணாலே இப்போ வந்து ஸ்டாக் மார்க்கெட் கிராஷ் பற்றின நியூஸ் தான் வந்துட்டுருக்கோம். ஏப்ரல் ஃபிஃப்த் வந்து ட்ரம்ப் லிபரேஷன் டே அன்றைக்கி ஒரு அனௌன்ஸ்மெண்ட் விட்டாங்க, கண்டிப்பாக டென் பர்சன்டேஜ் டேக்ஸ் கம்பல்சரி அப்படின்னு சொல்லிட்டு. அதை அடுத்து வளர்ந்து ஏப்ரல் நைன்த்தில் வந்து ஒரு ட்விஸ்ட்டு. ஸோ அடுத்து வந்து சைனாக்கு ஒரு பர்சன்டேஜு, இந்தியாவுக்கு வந்து டுவெண்ட்டி சிக்ஸ் பர்சன்டேஜ். ஸோ இந்த மாதிரி percentages and percentage of things வந்து சைனாக்கும் யூஎஸ்க்கும் மாற்றி மாற்றி வந்து போயிட்டுருக்கு. நீங்கள் இது போட்டால் நான் இது போடுவேன்னு சொல்லி மாற்றி மாற்றி அந்த ஆர்கியூமெண்ட் போயிட்டுருக்கு. ஸோ இதே மாதிரி வந்து கண்டினியூ ஆனால் லைக் திங்க் அபவுட் it, உங்கள் daily phone, clothes, even food items யூஎஸில் செல் பண்ணுறதுக்கு extra tax, price shoot up, demand drop. இந்த இம்பேக்ட் கொஞ்சம் சிம்பிளாக புரியுதா உங்களுக்கு? யூஎஸ் எக்கனாமி ஆல்ரெடி ஹீட் ஆகிடுச்சு, இன்ஃப்ளேஷன் ஹையாக இருக்குது, இன்ட்ரெஸ்ட் ரேட்ஸ் டாப்பில் இருக்குது. இப்போது ட்ரம்ப் இந்த டேரிஃப் பாம்ப் போட்டால் எக்ஸ்பர்ட்ஸ் சொல்கிறாங்க குளோபல் ரெசஷனுக்கு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் சான்ஸ். இது ஜோக் இல்லை. அதாவது ரியல் இம்பேக்ட் வந்து எங்கே இருக்கும் அப்படின்னா, இந்தியாவில் வந்து ஐடி, ஃபார்மா எக்ஸ்ப்ளோர்ட்ஸ்லாம் வந்து எக்ஸ்போர்ட்ஸ்லாம் வந்து ஸ்லோ டவுன் ஆகும், ஃபோன் பார்ட்ஸு, அப்புறம் மெடிசன்ஸ் காஸ்ட்லி ஆகும். அப்புறம் சைனாவை பொறுத்தளவுக்கு மேனுஃபேக்சரிங் கெயின்ஸ் அவங்க ஃபுல்லாக ஷேக் ஆகும், ப்ரைஸஸ் எல்லாமே வந்து ஸ்கை ராக்கெட் அளவுக்கு வந்து மேலே போகும். நெக்ஸ்ட்டு வந்து ஜாப்ஸ், எக்ஸ்போர்ட் கம்பெனிஸில் லே ஆஃப்ஸு, அப்புறம் வந்து ஹையரிங் வந்து ஃப்ரீஸ் ஆகும். நெக்ஸ்ட்டு வந்து ருப்பி வெர்சஸ் டாலர் அப்படின்னு பார்த்தோன்னா டாலர் வந்து ஸ்ட்ராங் ஆகும், ருப்பி வீக் ஆகும். பட் இது வந்து ஒரு அசம்ஷன் தான், இது வந்து எப்படி வேணாலும் மாறலாம். ஆக்சுவலி யூஎஸ்லேயுமே வந்து அந்த டாலர் சைடு வந்து குறையும். ஸோ இது வந்து நெகட்டிவ் இம்பேக்டை தான் யூஎஸ்க்கு கொடுக்கும்னு நிறைய பேர் வந்து சொல்கிறாங்க. பட் எப்படின்றது தெரில. பட் ஆனால் எங்கேயோ ஒரு இடத்துல வந்து ப்ராப்ளம் எல்லாருக்குமே தான் வந்து இதனால க்ரியேட் ஆக போகுது அப்படின்றது வந்து ரியலிஸ்டிக்கான விஷயம். பெட்ரோல், கோல்டு ரேட்டு இமேஜின் பண்ணுங்கள், ரொம்ப வந்து அன்ஸ்டேபிளாக இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து imported stuff like gadgets, groceries rate high confirm. நீங்கள் ஐடியில் இருந்தாலும் ஸ்மால் பிஸ்னஸ் பண்ணாலும் சேல்ரீட் ஆகியிருந்தாலும் இன்டெரக்டாக உங்களுக்கு பட்ஜெட் ப்ரெஷர் வரும், கம்பெனி ப்ராஃபிட் ஸ்லோ டவுன் ஆகும், ப்ராஜெக்ட்ஸ் டிலேஸ் இருக்கும். இந்த செயின் ரியாக்ஷன் தெரியுதா உங்களுக்கு? ஸோ ட்ரம்ப் லாஜிக் என்ன அப்படின்னா, அமெரிக்கா ஃபர்ஸ்ட், நம்ம ஜாப்ஸ் நம்ம ஃபேக்ட்ரி சேவ் பண்ணணும்னு பிளான் பண்ணுறாரு. ஃபேர் எனஃப். பட் இது குளோபல் ட்ரேடுக்கு ஒரு punch. U S tech giants like Tesla, Apple, Amazon stock மார்க்கெட்லலாம் already roller கோஸ்டராக போயிட்டுருக்கு. இன்வெஸ்டர்ஸ் ட்விட்டரில் ஷூட் பண்ணுறாங்க ட்ரம்ப் டேரிஃப் தான் மார்க்கெட் கிராஷ்க்கு காரணம்னு. அமெரிக்கா சேவ் பண்ணுறது ஓகே, ஆனால் நம்ம காஸ்ட்டில் ஃபேராக இல்லைல. இந்த மூவ் நல்ல ஐடியாவா ஓவர் ஸ்டெப்பிங்கான்னு நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த நியூஸ் மட்டும் இல்லை, நம்ம லைஃப்பில் இம்பேக்ட் பண்ணும். நெக்ஸ்ட்டு சிக்ஸ் மந்த்ஸ் ஸ்மார்ட்டாக பிளான் பண்ணுவோம். நியூஸ் ஃபாலோ பண்ணுங்கள், ஸ்மார்ட்டாக இன்வெஸ்ட் பண்ணுங்கள். Like gold, mutual funds, லைக் எல்லாமே வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக ஸ்மார்ட்டாக வந்து இன்வெஸ்ட் பண்ணுங்கள். கொஞ்சம் ஸ்கில்ஸை வந்து அப்கிரேட் பண்ணுங்கள். சைட் ஹஸ்டல்லாம் ரெடி பண்ணுங்கள். அடுத்து வந்து ஃபினான்ஸ் மேனேஜ்மெண்ட் வந்து கண்டிப்பாக வந்து கற்றுக்கோங்க. எப்படியெல்லாம் வந்து நம்ம சேவிங்ஸ் எல்லாம் பண்ணி வைக்கலாம், இந்த ஃபாரெக்ஸ் பற்றி, ஸோ கிரிப்டோ கரன்சிஸ் பற்றி, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து நிறைய கற்றுக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து தேவையில்லாத செலவுகள்லாம் வந்து கட் பண்ணுங்கள். Because இந்த இது வந்து கொஞ்சம் சூழ்நிலை கொஞ்சம் மோசமாக போயிட்டுருக்கு அப்படின்னும் போது எல்லாருமே கொடுக்குற அட்வைஸ் தான் இது. ஸோ வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள். கமெண்ட்டில் வந்து இது வந்து இந்த பிளான் வந்து ஹிட் ஆர் ஃப்ளாப் அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you so much.